ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம சேனலில் வந்து கெண்டை மீனை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோ இருக்கும். கெண்டை மீனை வச்சு கிராமத்து முறைப்படி ஒரு அருமையான குழம்பு வைக்க போகிறோம். இன்றைக்கி நான் வைக்க போகிறதுல என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம அம்மா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து இப்போ பொதுவாக எடுத்துக்காட்டுக்கு அதை சொல்லி சொன்னால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து நம்ம ஏரியாவில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு குழம்பு எப்படி வைப்பாங்கன்னா, மீன் குழம்பு மசாலா எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அந்த கொதிச்சு வரும் பாருங்க, கடைசியில் குழம்பெல்லாம் கொதிச்சு இறக்க போகிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி மீனை போட்டு ஒரு கொதி 2 கொதி வந்தோடனே இறக்கி வச்சுருவாங்க. அலம்பாமல் அப்படியே வச்சுருவாங்க. ஏன்னு கேட்டால் மீன் வந்து குழஞ்சி போயிடும், உடஞ்சி போயிடும்னு சொல்லி. அதுக்கப்புறம் இன்னொரு தடவை மதியானத்துக்கு காலையில் வச்ச குழம்பு மதியானத்துக்கு வச்சு சாப்பிடலான்னு போது அந்த மீனெல்லாம் உடஞ்சிரும். ஆனால் நம்ம அம்மா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், இன்னும் நான் சாப்பிட்டதில்ல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆரம்பத்துலேருந்தே இந்த மீனை வந்து மசாலாவெல்லாம் போட்டு ஆரம்பத்துலேருந்து கொதிக்க வச்சு கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் அடுப்பில் வச்சு கொதிக்க வைப்பாங்களாம். மீன் உடையாது. ரெண்டாவது நல்லா டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் அதை அதாவது அவங்ககிட்ட எப்படிம்மா செய்கிறீங்கன்னு சொல்லி நான் போய் கற்றுக்கலான்னு நினச்சேன். அதை உங்களுக்கும் ஷேர் பண்ணலான்னு ஆசைப்பட்டு இப்போ அவங்க அம்மாவை தேடி வந்திருக்கோம். அம்மா வணக்கம்மா. வாங்கம்மா வாங்கம்மா.
வணக்கம்ப்பா.
வணக்கம்மா. இங்கே வாங்கம்மா.
வணக்கம்ப்பா. வணக்கம்.
நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கு.
ஆ சரிம்மா, இன்னைக்கு மீன் குழம்பு நீங்கள் தான் எங்களுக்கு சொல்லி தர போகிறீங்க. சரிங்கம்மா.
சரிப்பா.
இப்போ என்னன்னா, இன்னைக்கு தேடி வந்தாச்சு, பரவாயில்ல செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்க.
ம், ஆமாம்,
இது வந்து இந்த கட்டில் கண்ட மீனுமா கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ மொத்தம்.
அது நல்லா சூப்பராக இருக்கும்ப்பா. கட்டலங்கட்ட.
சரி, இப்போ நான் எதுவுமே செய்ய போகிறதில்ல, நீங்கள் தான் செய்கிறீங்க.
ஆமாம், நான் தான் செய்கிறேன்.
நீங்கள் அதில் என்ன ஒரு டவுட் இருந்தால் நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லிக் கொடுங்க.
சரி சரி.
நம்ம ஆரம்பிச்சிடலாமாம்மா?
ஆ சரிப்பா.
நம்ம உங்கள் மெத்தடை அப்படியே சொல்லிக் கொடுங்க.
வெங்காயத்தை வதக்கி தக்காளி போட்டு மிளகாப்பொடி எண்ணெய் எல்லாம் ஊற்றி பெசரி அடுப்பில் வைக்கணும்.
ம் ம் சரி. ம் சரிங்க.
வச்சு இறக்க போகிறது தாளிக்கணும்.
என்ன பாருங்க, எனக்கு அதை எப்படிடா செய்கிறாங்கன்னு பார்த்தே ஆகணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம வளவலன்னு பேசணும்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம சமையலுக்கு போயிடுவோம். ஓகே, இப்போ நம்ம வைக்க போகிற மீன் குழம்புக்கு நம்மகிட்ட 3 மீன் இருக்குது. ஒவ்வொரு மீனும் கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ தேரும். தம்பி தான் நமக்கு வந்து இப்போ க்ளீன் பண்ணி தரப்போகிறாப்புல. தம்பி உன் ஸ்டைலை காட்டு.
ம் சொல்லுண்ணே.
தம்பி மீன் வெட்டுற ஸ்டைலு வேறு லெவலில் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இங்கேருந்தே ஆரம்பிக்கிறோம் வீடியோவை. இவர் வந்து எப்படி வெட்டுறாருன்னு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாரும் மீன் வெட்டுறது ஒரு மாதிரி இருந்தாலும் தம்பி மீன் வெட்டுறதை பாருங்கள், பட்டு பட்டுன்னு 5 நிமிஷத்தில் வேலையை முடிப்பாப்புல. ரொம்ப க்ளீனாக நம்ம கேட்குற மாதிரி பீஸ் வெட்டி கொடுப்பாப்புல. இது வந்து என்ன மீன் கேட்டிங்கன்னா கட்லா கெண்டைன்னு சொல்லுவாங்க நம்ம ஏரியாவில். ஏன் தம்பி?
இதே கட்லாவில் இதே ஒரிஜினல் கட்லா.
கட்லா ஒரிஜினல் கட்லா கெண்டை உயிரோட பிடிச்சிட்டு வந்து நம்ம பக்கத்தில் என்ன குளம் அது, ஓட்டுப்பட்டி குளத்தில் உயிரோட பிடிச்சி வாங்கிட்டு வந்த மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இது ஒட்டுப்பட்டி
தம்பி, இப்போ வந்து நம்ம ஒரு அம்மாட்ட கொடுத்து கிராமத்து முறைப்படி குழம்பு வைக்க போகிறோம்.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி அருமையாக பீஸ் போடு.
பண்ணிடலாம்.
ஆமாம், மீனோட செதில்னு சொல்லுவாங்க ஒரு சைடு, அப்புறம் ஒன்றும் விடாமல் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டாரு. தம்பி அப்படியே பீஸ் போடுறீங்களா?
ஆ போட்டுடலாம்.
குழம்புக்கு தகுந்த மாதிரி அருமையாக போடுங்க.
ஆ
பாருங்கள் மீனா எப்படி அருமையான மீன். அந்த ஃப்ரெஷ் மீன்னா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லுங்கள் அந்த இடத்த.
அந்த பாருங்க, அப்படி ரெட் கலரில் இருக்கும்.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சிகப்பு கலராக இருக்கும் ஃப்ரெஷ் மீனுனா. வேறு அந்த மாதிரி மீனை வந்து அமுக்கி பார்க்கணுமா தம்பி?
அமுக்கி பார்த்தோம்னா உள்ள அமுங்குச்சுன்னா அதுக்கு மீன் சரியில்லாத மீன் வச்சு
ஆமாம், இது வந்து நல்லா ஃப்ரெஷ் மீன் பாருங்கள். அப்படி அமுக்குனா கல் மாதிரி இருக்கும். இந்த இது வந்து உள்ள சிகப்பாக இருக்கும்.
சிவப்பாக இருக்கும்.
இல்லைன்னா ஒரு மாதிரி இல்லை கிரே கலரில் மாறிடும். சரி தம்பி பீஸ் போடுங்க.
ஆ
அப்படியே எடுத்து கழுவிப்போம்.
இல்லை, இந்த மண்டையை முழுசாக போட்டு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
ரைட்டு, நீங்கள் உங்கள் ஸ்டைலே போடுங்க.
அப்படி முழுசாக பண்ணிடுவோம்.
அதுக்காக தான் என்ன தம்பி உங்கள் ஸ்டைலில் போடுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ஏன்னா இப்போ இப்படி முழுசாக போட்டீங்களாக்கா மண்டை சாப்பிட உறிஞ்சு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம், Okay okay okay. மண்டை வந்து முழுசாக போட்டாப்புல. இந்த மண்டை மட்டுமே எப்படியும் ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும் போல இருக்குது. அப்படியே அந்த சதையோட சேர்த்து வெட்டியிருக்காப்புல. அப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்கும்ன்றாரு. சரி ஓகே, அதே மாதிரி பண்ணுவோம். துண்டுகள்லாம் பாருங்க, சும்மா ஒரே மாதிரி இருக்கா?
இது வாழை அப்படியே போட்டுருவோங்க.
ஆ, அப்படியே போட்டுரு, அப்படியே போட்டு.
ஏன்னா வாழை அப்படியே போட்டால் தான் அதை சப்பி சாப்பிட நல்லா இருக்கும்.
சூப்பராங்க,
ஆ எப்படி?
Super super super. இப்போ ஆல்ரெடி கழுவுனதே ரொம்ப தெளிவாக இருக்குது.
ஆ இப்போ பார்த்தீங்களா மீனை கொட்டுறோமா?
ஆமாம்,
இப்போ என்ன பண்ணுறோம், எலுமிச்சம்பழத்தை புளிய போடுறோம்.
மாதிரி இருக்கு. ம்
புளிஞ்சு கழுவிட்டு போகும்போது மீன் கரையாது, கவுள் அடிக்காது, அருமையாக இருக்கும்.
ம் ஓ, அதான் மேட்ரா?
நீங்கள் அப்படி இத்தனை நாள் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, இந்த இது சாப்பிட்டு பாருங்க, இதோட டேஸ்ட்டு இதுவே நீங்கள் தனிப்பட்டு இது தெரியும்.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ
இத்தனை நாள் சாப்பிட்ட மீனுக்கும் இப்போ சாப்பிட்ற மீனுக்கும் அருமையாக இருக்கும்.
அப்போ நம்ம எந்த மீனாக இருந்தாலும் இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் போட்டு கழுவுறது நல்லா
கடல் மீனுக்கும் இந்த ரொம்ப மென்மையாக இருக்கிற மீனுக்கும் எலுமிச்சம்பழம் போட்டால் தாங்காது.
தாங்காது.
ரொம்ப கெட்டியான மீன்களுக்கு பூரா எலுமிச்சம்பழம் அருமையாக இருக்கும்.
ரைட்டு, எலுமிச்சம்பழம் போட்டு தண்ணி ஊற்றிட வேண்டியதான்.
ம் தண்ணியை ஊற்றி பாருங்க.
ம்.
இது என்ன பண்றோம் அப்படியே.
ஆனால் தம்பி கோச்சிக்காதீங்க, இப்போ இந்த தண்ணியை பார்க்கும்போது கொஞ்சம் கூட அழுக்கு தெரியலையே.
ஆ சொல்லுங்க. ம் ஆமாம் ஆமாம்.
அந்த அளவுக்கு ஏற்கனவே கழுவிட்டீங்க. அப்போ அந்த அளவுக்கு கழுவிட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் போடுறோம்.
எலுமிச்சம்பழம் போட்டோம்னா இந்த மீன் வந்து கவுள் அடிக்காது, மீன் கரையாது, அருமையா இருக்கும் சாப்பிட.
ஆ. அப்புறம் இன்னொன்று, இது கொஞ்சம் பழைய மீனாக இருந்தால் இந்த தண்ணியில் போட்டதுக்கு நேரம் கலரை காட்டிருக்க முடியாது, கண்ணாடி மாதிரி இருக்கும் தண்ணி.
ம் ஆமாம் ஆமாம், தண்ணி அழகா இருக்கும். ம் கோல்டான மீன்.
அப்போ இந்த மீன் வந்து குவாலிட்டியான மீன் ப்ளஸ் தம்பி ஆல்ரெடி நல்லாவும் சுத்தம் பண்ணிட்டாப்புல.
ம்
பண்ணுங்க. டா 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 பச்சையாவே சாப்பிடலாம் போல இருக்கு.
பார்த்தீங்களா மீன் எப்படி இருக்கு?
அல்வா துணி இருக்கு.
அந்த நிறத்தை பார்த்தீங்களா?
ஆமா ஆமா.
அது மல்லிகை பூ மாதிரி வந்துருச்சா?
ம். Super super super.
இப்போ இது என்ன பண்றோம்?
ஆமாம், ஏன் தம்பி நீங்கள் மீன் கடை தானே வச்சுருக்கீங்க?
ஆமா.
இது எனக்கு மட்டும் தான் இப்படி சுத்தம் பண்ணி தரீங்களா? எல்லாருக்குமே இப்படி தான்?
இல்லை எல்லாருக்கும் நான் பண்ண முடியாதுல்ல, எனக்கு டைம் பத்தாது.
இல்லை, நான் சொன்னது இந்த எலுமிச்சம்பழத்தில் இந்த குடல் எல்லாம் எடுத்து
ஆ இல்லை இல்லை, இதில் நீ எப்பயும் போல நீட்டாக கழுவி கொடுத்துருவோம். நம்ம தம்பி ஒருத்தர் கிளீனாக வந்துடு, அழகாக கழுவி கொடுத்துருவேன்.
கழுவி. ம். பாருங்க, இந்த மீன் வந்து எந்த அளவுக்கு தெளிவாக சுத்தம் பண்ணி கொடுக்குறாருன்னு பார்க்கவே ஆசையாக இருக்குது. பச்சையாக சாப்பிடலாம் போல இருக்குது, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. ரைட்.
சரி, அதில் விட்டுலாமா?
ஆ ஆ அது க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க.
ஆ சரி.
உண்மையில கண்ணாடி மாதிரி இருக்குது.
ம் நாங்கள் வியாபாரம் பண்ணுறப்ப வந்து இதே மாதிரி கழுவி கொடுத்துருவோம்.
ம் ம்.
எலுமிச்சம்பழம் போட்டு தர மாட்டோம்.
சொல்லி கொடுவீங்க, நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம், சொல்லி விட்டுருவோம்.
ம்
வாங்கிட்டு போகிற கஸ்டமர்கிட்டே அழகாக சொல்லிடுவோம், ஆனால் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு கழுவிடுங்க, மீன் கவுள் அடிக்காது, மீன் அருமையாக இருக்கும்னே அப்படின்னு சொல்லிடுவோம்.
ம் ம். சரி, சூப்பர். அப்படியே எடுத்து கொடு. எந்திரி எந்திரி. ரொம்ப நன்றிப்பா.
சரிண்ணே,
நீயும் சமைக்கிற இடத்துக்கு வர்ற, ஏன்னா வந்துட்டு பக்கத்தில் தான் இருக்க.
கண்டிப்பாக வரேன் வரேன். ஆ சரிண்ணே,
ஆக்சுவலாக இவரோட கடை வந்து வேற ஊர்ல இருக்கு, நமக்காக வெட்டி கொடுத்தாரு. பக்கத்தில் வந்து இந்த கட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்து வெட்டி கொடுத்துருக்காரு. தம்பி இருந்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்க, ஓகேவா?
கண்டிப்பாக சாப்பிட்டு போகிறேன், கண்டிப்பாக சாப்பிட்டு.
ரைட்டு. ஏம்மா பரவாயில்ல, எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டீங்க.
என்னப்பா? ஆமாம், தக்காளி வெங்காயம் எண்ணெய் புளி உப்பு மிளகா பொடி
புளி, உப்பு, மற்ற அந்த கருவேப்பிலை மல்லித்தலை 4 கிலோ போட்டுக்கலாம்.
அதெல்லாம் தாளிச்சு போடணும். ஆமாம், கடைசியில் குழம்பு இறக்கி வச்சுட்டே தாளிச்சோம்.
நீங்கள் எப்போ கடைசியாக தான் தள்ளிப்பீங்களா? சரிம்மா, இப்போ ஆரம்பிச்சிடலாமா?
ஆ ஆரம்பிக்கலாம்.
வாங்க ஏம்மா, சாமி கும்பிட்டு ஆரம்பிச்சிடலாமா?
என்னப்பா? ஆ ஆரம்பிக்கலாம்ப்பா.
சரிம்மா, பற்ற வைங்க உங்கள் கையாலேயே சூடத்தை பிடிச்சி. ஆ
தூக்கி
ஆமாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு நல்லா கங்கு ஊறுகாய் தீ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏம்மா அடுத்து என்னம்மா செய்யலாம்?
சட்டி எடுப்பா.
சட்டி எடுத்து இப்போ இதெல்லாமா செய்ய போகிறோம்?
வெங்காயம் தக்காளி வதக்கலாம்.
சரி, இந்த வெங்காயம் இந்த கிலோ எடுத்து கொடுக்குவா?
ஆ அது எண்ணெய் எடுங்க.
எண்ணெய் எதாவது ஊற்றுவீங்களா? எண்ணெய் வேணுமா?
3 எண்ணெய்
இல்லைம்மா, இந்த கேன்.
அது இருக்கட்டும்ப்பா. கேனாடு
இது என்ன எண்ணெய்மா?
கோல்டு
ஓப்பன் பண்ணி தரேன் போருங்க. இந்தாங்க. இது என்ன எண்ணெய்மா?
கோல்டு
அது என்ன கடல் வந்து ஆமாம், போயிட்டு எனக்கு சொல்ல தெரியாது.
கடல் எண்ணெயா? சரி, பேர் சொல்ல தெரியல.
ஆமாம், வெங்காயத்தை எடுப்பா.
சரி, வெங்காயம்.
இதெல்லாம் அப்படி வரப்படியாச்சும் பார்த்துருக்கணும்.
ஆமாம், வெங்காயம். அதாவது
வெங்காயம் போடுறப்பா.
எண்ணெய் வந்து அவ்வளோ ஒரு 50 மில்லி கூட இருக்காது, கொஞ்சமாக தான் ஊற்றுறாங்க.
ஆமாம், கொஞ்சமே
வெங்காயம் ஒரு 1/4 கிலோ, அரை கிலோ இருக்குமா? அரை கிலோ இருக்கும். அம்மா வந்து அளவெல்லாம் பார்க்க மாட்டாங்க, கண் மதிப்பு தான் அவங்களுக்கு. வந்து இந்த 1/4 கிலோ அரை கிலோலாம் தெரியாது.
கரண்டி எடுப்பா.
கரண்டி என்னம்மா என்னங்க உட்கார முடியும்?
ம்,
வெங்காயத்தை போட்டு சரிம்மா இப்பயே போட்டுறதா?
தக்காளி போடுப்பா. ஆமாம்,
வெங்காயத்தை போட்டு லைட்டாக ஒரு பரட்டு பரட்டுனோட அப்படியே தக்காளியை போட்டாங்க. வேற என்ன போடுவீங்களாம்மா?
இன்னும் இல்லைப்பா, மிளகா பொடி அரைச்சிட்டு எல்லாம் போட்டுருக்கு மிளகா பொடியை.
அவ்வளோதான், வெங்காயமும் தக்காளி மட்டும்.
ஆமாம்,
ரைட்டு, எவ்வளோ நேரம் வதக்குறீங்கன்றதை பார்ப்போம். வெங்காயமும் தக்காளி மட்டும் தாங்க போட்டிருக்காங்க. இதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னா நான் எதை வச்சு சொல்கிறேன்னா, அம்மா வந்து வீட்டில் வந்து மீன் குழம்பு வச்சாங்கன்னா கண்டிப்பாக பக்கத்து வீட்டில் வந்து கொஞ்சமாவது குடுன்னு வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னா பார்த்துங்க. பார்ப்போம் எவ்வளோ, அதாவது சிம்பிளாக தெரியுது அவங்க பண்ணுறது. என்னம்மா?
ஆமாப்பா.
ம், இது யாரும்மா சொல்லி கொடுத்தா உங்களுக்கு
எங்கள் ஆத்தா, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா.
இது? அப்போ நம்ம உண்மையிலே இதான் பழங்காலத்து முறைப்படி நீங்கள் செஞ்சு காட்டுறீங்க.
ஆமாம் ஆமாம், அந்த அப்போ போனது இப்போ.
அதாவது எங்கள் பாட்டி காலத்துலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்டு வந்துருக்கீங்க.
ஆமாம்,
சரிங்கம்மா சரிங்கம்மா,
எனக்கு 70 வயசு ஆக போகுதுல்லப்பா.
அதை தான் சொல்கிறேன். அதாவது உங்களுக்கு பாட்டி காலத்துலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்டு வந்த மெத்தடு இது.
ஆமாம், பார்த்துருக்கோம்.
ம். அப்புறமா இந்த பழங்காலத்து முறைப்படின்னா நம்ம மண்பானையிலாம் செய்யணுமே.
ம்,
மண்பானையில ஏன்?
இப்போ இந்த காலத்துல ஏன்பா மம்பானே கிடையாது.
அதானே நீங்களே விருப்பப்பட்டால் வீட்டில் வாங்கி தரேன்.
ஆமாம், அது மம்பானே கிடையாது.
ஆ
ரப்பர் குடந்தே இப்போ பாத்திரம் பூரா சும்மா அதே கணக்கு கிடக்கும்.
இப்போ சும்மா பேருக்கு சொல்லிக்கிறதா நம்ம காலத்தில்.
ஆமாம், பேருத்தையும் பாத்திரம்.
ஆமாம். ஏம்மா இல்லை, இது எவ்வளோ நேரமா வதங்கினா?
என்னப்பா இந்த ஒரு நிமிஷம்ப்பா, அவ்வளோது.
ஆனால் உண்மையிலேங்க நான் வந்து இந்த வெங்காயம் தக்காளியை வதக்கிறதுக்கு கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஊற்றுவேன். அப்போ தான் வதங்க. இந்த அம்மா பாருங்க, வதக்கும் போதே அந்த தக்காளி மைய மையா உடஞ்சி வந்துருச்சு பாருங்க,
அது பச்சை மணக்காம இருக்கணும்ல.
நல்லா குழஞ்சி வந்துருச்சுமா.
ஆமா, பச்சை மணக்கப்படாது.
அந்த கிண்டுற பக்குவமே ஒரு டைப்பாக இருக்கு.
ஆமா, பச்சை மணக்கப்படாது.
அதாவது இன்னும் எவ்வளோ நேரமா? நம்ம இன்னும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஆகுமா?
ஒரு நிமிஷம் இறக்கலாம்.
ரைட்டு. இது இப்படியே மீன் குழம்பு வைக்க போறீங்களா, வேற என்ன பண்ண போறீங்க?
இப்படியே அரைச்சி, ஆமா, மிக்சியில போட்டு அரைக்கணும்.
இதை அரைக்கணும் அப்படி சொல்லுங்க. நான் என்ன நினைச்சேன், இது இப்படியே மீன் குழம்பு வைக்க போறீங்க. சரி சரி சரி, அரைக்க போறீங்க.
மிக்சியில போட்டு அரைக்கணும்.
அதான்டா முழுசா எங்க சின்ன வெங்காயம்லாம் போட்டிருக்காங்களே அப்படின்னு யோசிச்சேன்.
இப்படியே போட்டு அரைச்சா எப்படி இருக்குமோ?
நல்லா இப்பயே குழம்பு மாதிரி கொண்டு வந்துட்டீங்களாம்மா?
ஆமா, இதே பச்சை மணக்காம நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. இங்கே தான் உங்க டேலண்ட் எனக்கு தெரியுது.
ம்,
தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சி போச்சு.
ஆமா
இப்படியே கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு சோத்துல பெசரி சாப்பிடணும் போல இருக்கு.
ஆமாப்பா.
ம், நல்லா இருக்குமா?
ரைட்.
துண்டு எடு.
ஏம்மா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுமா?
என்னப்பா? ஆ இறக்கணும்.
சரி, வேற எதுவும் வேலை?
புளி எடுப்பா, புளி எடுங்க, ஊற வைக்கலாம்.
புளியை ஊற வச்சுக்கலாமா?
ஆமாம்.
இது அதை அரைக்கிறதுக்குள்ள புளி ஊறிக்கணும்.
ஆ ஊறிக்கலாம்.
புளியெல்லாம் ஆல்ரெடி எடுத்து வச்சிருப்பீங்க உங்களுக்கு அளவு.
ஆமாப்பா,
இது எந்த அளவுமா இருக்கா பார்த்துங்க.
போதும்ப்பா.
ஒரு 50 கிராம் குள்ளதான் இருக்கும். ஆமாம்.
ஆமாம், தண்ணி எடுத்தா இருக்குப்பா, ஊற்றுப்பா.
ஆ சரி சரி, பரவாயில்ல. அம்மா ரொம்ப என்னை விட ஆர்வமாக இருக்காங்க. ஊற்றிடுவோமா?
ஆ ஊற்றுப்பா, அரை செம்புக்கு ஊற்று.
எவ்வளோம்மா ஊற்ற பாருங்கம்மா. அரை செம்பு. ஆ போதும்.
ஆ போதும்ப்பா, முங்கிருச்சுல்ல, ஊறிடும்.
இதை நம்ம அரைக்கிறதுக்குள்ள ஊறிடும். சூப்பர், எடுத்துருங்கம்மா.
ம் அரைட்டு.
ஏம்மா இதை இறக்கி வச்சிட்டீங்க.
என்னப்பா? ஆமாம், ஆளை வச்சு அரைச்சி நான் அரைச்சிருவேன்.
இதை ஆற வச்சு அரைக்க போறீங்களா? நீங்களே அரைச்சிருவீங்களா? இது அம்மிலையா?
இல்லை மிச்சில அதெல்லாம் சும்மா கழுவ வைக்கிறது.
ஏன் அம்மியெல்லாம் பயன்படுத்துறது இல்லைம்மா?
இப்போ ஆறு வேலை பார்த்துக்கிருக்கா.
மண்பானை கிடையாது, அம்மி காலம் போச்சு.
ஆமாம், அதெல்லாம் காலம் போச்சு. ஆமாம் ஆமாம், உலகமே அப்படித்தான்.
இப்போ எல்லா வீடுகளையும் அப்படித்தானம்மா? அப்போ அந்த ஃபார்மாலிட்டிக்கு தான் அம்மியில் வச்சு ஒரு வீடியோவாக காட்டிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், காட்டிக்கிறது.
நம்ம வீட்டில் இருக்கிற யதார்த்தமாக காட்டுவோம். நீங்கள் இப்படி தானே பண்ணுறீங்க?
ஆமாம் ஆமாம்
ஆ அதை பண்ணுவோம். மெத்தேடு மட்டும் பழைய பழைய காலத்து மெத்தேடு, ஆனால் இந்த காலத்தில் செய்கிறோம்.
ஆமாம் ஆமாப்பா, அவ்வளோதான்.
ரைட்டு, சரிங்கம்மா. ஏம்மா ஆயிடுச்சுமா?
சரிப்பா.
நான் வந்து ஹெல்ப் பண்ணவா?
இல்லைப்பா, நான் அரைச்சிக்கிறேன்.
சரிம்மா, நான் இதெல்லாம் மற்றதெல்லாம் ஒழுங்கு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் உட்காருப்பா, நான் அரைச்சிக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா, பார்த்து பொறுமையாக அரைச்சிட்டு வாங்கம்மா.
அரைச்சிக்கிறேன். சரிப்பா.
நான் அந்த இதெல்லாம் ஒழுங்கு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ வை, அரைச்சி வந்துச்சுப்பா.
சரி, சூப்பர்மா.
ஆ மீன் எடுங்க. ஆ
இல்லைம்மா, இது எந்த அளவுக்கு அரைக்கணுமா? ரொம்ப நல்லா வலுவலுன்னு அரைச்சிருக்கேன்.
நல்லா பண்ணி வந்து அரைச்சாச்சு அரைச்சாச்சு.
இப்போ என்னம்மா செய்யணும்னா, இந்தாங்க சட்டி.
சட்டியை கொடுப்பா.
இதுதான் குழம்பு வைக்கக்கூடிய சட்டி.
ஆமாம்.
அதுலேயே கரைச்சிருவீங்களா?
ஆ மீன் எடுத்துப்பா.
வேற என்னம்மா இருக்குண்ணா? மீன் இருக்குவா? இந்தாங்கம்மா மீன்.
கொண்டாப்பா, மிளகா பொடி எடுப்பா.
ஆ மீன் ஃபஸ்ட்டு மிளகா பொடி. இது எதுமா நம்ம வீட்டிலே அரைச்ச மிளகா பொடியா?
ஆமாம், அதேப்பா வீட்டில் அரைச்சதுப்பா.
ஆ இதை ஒரு நாளைக்கு சொல்லி காட்டுங்கம்மா எப்படி நீங்கள் அரைக்கிறீங்கன்னு. அடையாப்பா, இது கலரே பார்க்க வித்தியாசமாக இருக்கு.
ம்
செம்மையாக இருக்குமா வாசனை. மீனை போட்டீங்க.
உப்பு உப்பு எடுப்பா.
உப்பு, கல் உப்பு போடுறீங்களா?
ஆமாப்பா, கண்டுபிட்டேன்.
போடுங்கம்மா. ஆ எல்லாமே கணிப்பு தான்.
ஆமாம்,
பார்த்துக்குங்க அந்த அம்மா எவ்வளோ போடுறாங்க. ஆ ரைட்டு, உப்பு போதுமா?
எண்ணெய் எண்ணெய் எடுப்பா
எண்ணெய் இந்தாங்கம்மா. அந்த எண்ணெய் இருக்குமாம்மா?
எடுப்பா.
ம் சரி, நல்லெண்ணெய்.
நல்லெண்ணப்பா.
எண்ணெய் முறையை ஊற்றிடுங்க.
ஆ ஊற்றித்தான் பேசுறேன்.
சூப்பர்மா. சரி,
அப்புறம் எப்படி குழம்பு நல்லா இருக்கும்.
ஆ நல்லெண்ணெய்.
ஆமாம், இது விளக்கெண்ணெய்.
வேற என்னம்மா? விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றுவீங்களா?
ஆமாம்,
சரி, ஊற்றுங்க ஊற்றுங்க. உடம்பு ஆரோக்கியமாக தான் இருக்க போகுது இன்றைக்கி சாப்பிட்டு. ம் சரிம்மா, நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டீங்க.
அது எண்ணெய் எடுப்பா, கடல் எண்ணெய் எடுப்பா.
கடலெண்ணெய் இந்தாங்கம்மா, இந்த மூடி இந்தாங்கம்மா. அப்போ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இந்த அளவுக்கு ஏம்மா?
ஆமாம்.
ஆ ரைட்டு, கடலெண்ணெய்.
ம் இந்த மிளகா பொடிப்பா.
வேற என்னம்மா அடுத்து? மிளகா பொடி எவ்வளோ போடுறீங்க? ஆ போடுங்கம்மா.
அவ்வளோதான். ஒரு 50லேருந்து 60 கிராம் வரும்.
ஆமாம்,
மிளகா பொடி இது மட்டும் தான் போடுவீங்களா, வேறு எதுவும் போடுவீங்களா?
வேற இல்லை, தக்காளி இது அரைச்சி ஊற்றுவா.
எதுவுமே அரைச்சி ஊற்ற போகிறோம்.
ஆமாம், புளி எடுப்பா.
இப்போ என்னம்மா வேணும் அடுத்து? புளி. புளி நல்லா ஊறிடுச்சுமா.
ஆ,
ஆ, உண்மையிலேம்மா சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ இப்போயே சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குமா உண்மையிலே. அவ்வளோ அந்த நீங்கள் ஊற்றின மெத்தட்லாம் பார்க்கும்போது உண்மையிலே வித்தியாசம்.
இந்த ஊர்ல மசாலா கொதிக்க விட்டு
இந்த ஊரில் இல்லைம்மா, எல்லாருமே இப்படி தான் பண்ணுறாங்க. நீங்கள் தான் வித்தியாசம் பண்ணுறீங்க.
நாங்க மூணு பழக்கம் அப்படியே
ஆ, உண்மையில நல்லா இருக்குமா எனக்கு. அதாவது இதை கேள்வி பண்ணல அந்த அம்மாட்ட எப்படா கற்றுக்க போகிறோன்னு என்னைக்கு எனக்கு ஆண்ட புண்ணியத்தில் வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ஊத்துருப்பா.
கரைச்சிட்டிங்களாம்மா?
ஆ, கரைச்சாச்சு.
சரிங்கம்மா. வேற லெவல்மா உண்மையிலே. அந்த கைப்பக்குவம்னு ஒன்று இருக்குமா.
ம்,
எனக்கு என்ன ஒரு அதிசயம்னா, இந்த ஆரம்பத்தில் மீனை போடுறீங்க, அது கரையாமல் வரும்னு வேற சொல்றீங்களா? அதை பார்க்கணுமா?
தண்ணி எடுப்பா.
தண்ணி வள வளன்னு பேசுற தண்ணி ரொம்ப தான்றீங்களா? இந்தாங்கம்மா,
இந்தாடா ஊரு.
தண்ணியும் ஊற்றிட்டீங்க.
ஆமா, பெசரு உள்ள இந்த ஊற்றணும்.
ஆ சரி, இதை எப்போ ஊற்றுறது?
இதை ஊற்றிட்டு ஊற்றிக்கலாம்.
என்னம்மா இந்த மசாலா அரைச்சதை ஊற்றிடுறீங்களா?
கொடுப்பா தேங்காய்.
சரி, ரைட்டு.
ஆமா, தக்காளி வெங்காயம்
அம்மா மீன் குழம்பு வாட இப்பயே வந்துருச்சுமா. கொதிக்கவே இல்லை. சரி, நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போறீங்களா?
பெசருப்பா. ஆமா, பெசரணும்.
குழம்பு கலர் வந்துருச்சுமா.
அப்பத்தே உப்பு பிடிக்கும்.
உப்பு பிடிக்கும்.
ஆமா, உரப்பு புளிப்பு.
ம், பா, உண்மையிலே குழம்பு அந்த கலர் வந்துருச்சு பாருங்களேன். பொய் சொல்லுங்க. ஏன் இப்போ டேஸ்ட் பார்க்கலாமா அதை?
ஆ, இருப்பாப்பா.
ஆனால் நீங்கள் பார்க்க ஏமா உப்பு டேஸ்ட்லாம் பார்ப்பீங்க?
ஏய், தண்ணி எங்கடா குடுறா. நான் மீன் குழம்பே குடிக்க மாட்டேப்பா.
மீன் குழம்பு குடிக்காமலே இவ்வளோ டேஸ்டா?
ஆமா, மீன் குழம்பு 10-15 வருஷம் ஆச்சு.
ஆ,
பேய் கழுதையும் பயமுறுத்தி.
அப்படியா?
ஆமா ஆமா, முன்னாடி சாப்பிட்டேன்.
குடும்பத்துக்காக. ஆனால் மீன் சாப்பிட்டீங்க முன்னாடி. சரி.
இந்த 15 வருஷமே தொட மாட்டேன்.
ஆ, பிள்ளைகளுக்காக
பிள்ளைகளுக்காக வேண்டி வச்சு ஊற்றுவேன்.
அந்த மீனே சாப்பிடக்கூடாதுன்னு விட்டுட்டீங்க. ஆனால் செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுப்பீங்க.
ஆமா, அதெல்லாம் செய்வேன்.
சரி சரி சரி, பரவாயில்லம்மா. நீங்கள் கற்றுக்கிட்ட வித்தையை நாங்கள் கற்றுக்குறோம்.
உப்பு புளிப்பு இருக்கான்னு பாருப்பா, நான் குடிக்க மாட்டேன்.
அப்படியா? ஆமாம், நீங்கள் என்ன சொன்னீங்கல்ல, ஊற்றுங்கம்மா, நான் பார்க்குறேன்.
ஆமா ஆப்பா, பார்ப்பா, உரப்பு எல்லாம் சரியா இருக்குன்னு.
பர்ஃபெக்டாக இருக்குமா?
சரிப்பா, புளிப்பு எல்லாம் சரியா இருக்குல்ல?
இப்போ ஊற்றி சாப்பிடலாம் போல இருக்குமா? நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சரிங்கம்மா, இப்போ தண்ணி எதுவும் ஊற்றணுமா?
இல்லைப்பா, இந்த இதை மட்டும் அலசி ஊத்துறேன்.
ஆ, ரைட்டு. இப்போ அடுப்பில் வைக்க போகிறீங்களா?
ஆமா, அடுப்புல வைக்க போறேன்.
அவ்வளோ வேலையை முடியுது.
வேலை முடிஞ்சுச்சு.
அப்புறம் தாளிக்கிறது எதுவும் பண்ணுவீங்களா கடைசியில்?
இறக்கி வச்சுட்டு தாளிப்பேன். ஆமா, வச்சுப்பா, அடுப்புல வைப்பா குழம்ப.
சூப்பர் சூப்பர். ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா. குழம்பாவே, ஆமாம், குழம்பாவே வச்சாச்சு.
சரி, குழம்பாவே சரிப்பா.
சூப்பர், பார்க்கவே பிரமாதமாக இருக்குமா.
ஏம்மா இப்போ அடுப்பில் வச்சாச்சு.
என்னப்பா வச்சாச்சு.
ஆ, மூடி வச்சிடவா?
இன்னும் மூடி வைங்க, மூடி வச்சிருங்க.
மூடி வச்சிடலாம். இப்படியே வச்சா ரைட்டு, கவுத்து வச்சாச்சு.
கவுத்து வைப்பா, கவுத்து வை. ஆ ஆ
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இது இன்னும் எவ்வளோ நேரம் அப்படி இடையில கிண்டுவீங்களா?
கிண்ட மாட்டேன், அப்படியே கொதிச்சு இறங்க போடணும், கிண்டுவேன்.
ஆ, இறக்க போகிறப்ப இந்த தாளிக்க போகிறப்ப கிண்டுறது.
ஆமா,
எவ்வளோ நேரம் அடுப்பில் இப்படி இருக்கணும்?
கொதிக்கட்டு, நல்லா கொதிக்கட்டு, கால் மணி நேரம் ஆகுது.
கால் மணி நேரம் ஆகும்.
ஆமா
அப்படியே அப்பா சூப்பர்மா. சரி, இப்போ இது வந்து இன்னும் கால் மணி நேரம் ஆகணும்.
ஆமா, இருக்கட்டும்.
அது அடுப்பு மீடியம் அப்படியே இருக்கட்டுமா? அப்படியே இருக்கட்டும். சரிங்கம்மா, கால் மணி நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணுவோம். அப்படி தானே? இடையில கலக்க வேண்டியதே கிடையாது.
ஆப்பா கொதிக்கணும்.
அதான் கொதிக்கணும்.
ஆமா ஆமா, எதுவும் செய்யக்கூடாது, பிடிக்காது, ஒன்றும் செய்யாது.
கொதிச்சு கால் மணி நேரம் ஆகணும். இடையில கலக்க வேணாம். சூப்பர்.
அது வாட்டில் வேகு நல்லா எரியுதுப்பா, நாலு பக்கம் நல்லா எரியுது.
ம் ம் சரிங்கம்மா.
அது வாட்டில் வேகட்டு. ஆமா, நான் போய் ஓலை வைக்கிறேன் சோறு அக்கா.
சோறாக்க அதுக்குள்ளே வச்சு விட்டு வந்துடுறீங்களா?
ஆ வச்சுட்டு வந்துடுறேன்,
சரி, பார்த்தீங்களா? அதாவது ஆ சரிங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்துக்கோங்க நல்லா.
அடுப்பு அதாவது தீயை அணைய விடாமல் பார்த்துக்கிறேன் சொல்லிட்டு சோறு வைக்க போயிட்டாங்க அம்மா. வீட்டுக்குள்ளே போய் வைக்க போகிறாங்க. சரியான வெயிலுங்க. இப்போ என்னாச்சுன்னா, ஓரளவுக்கு நல்லா வேப்ப மரம் நிழல், அந்த ஓரளவுக்கு நல்லா கூலிங்காக இருக்குது. இப்போ அம்மா என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, மறுபடியும் அவங்ககிட்ட போய் கேட்டு வந்தேன், என்னம்மா தீ குறையுது, அந்த குறைஞ்ச தீயிலே இது பண்ணவா அப்படின்னு கேட்டேன். மட மடன்னு எரியணுமா, அப்போ தான் அந்த இது ஆகணுமா, அது மட்டும் இல்லாமல் குழம்பு கொதிக்க ஆரம்பித்து 10-15 நிமிஷம் ஆகணுமா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கொதிக்கிற மாதிரி இருக்குது. அவங்க வந்து எதுவுமே டச் பண்ணாதுன்னு சொன்னாங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம், ஏன்னா பொங்கி எதுவும் போயிருதா என்னன்னு பார்ப்போம். ஆஹா, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படி தரமாக இருக்கா? கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சு அவங்க என்ன சொன்னாங்க, அம்மா என்ன சொன்னாங்கன்னா, கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் 10 நிமிஷமாவது மினிமம் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது சூடு ஏறுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ப்ளஸ் கொதிக்கிறது ஒரு 10 நிமிஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இடையில வந்துட்டு தான் போனாங்க. ஆனால் அவங்கள கேட்காம நான் ஓப்பன் பண்ணிட்டேன். மூடி வைப்போம், வந்த பின்னாடி சொல்லுவோம் எதுவும் தப்பாக தவறா என்னன்னு கேட்டுக்குவோம். மூடி வச்சிருவோம். மறுபடியும் இடையில கிண்ட வேணாம்னு சொல்லிட்டாங்க. நம்ம அடுப்பை மட்டும் மலை மலைன்னு, அதான் மட மடன்னு எரியணுமா அந்த மாதிரி வைக்க சொல்லியிருக்காங்க. தீயை நம்ம வந்து அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுவோம். இப்போ எனக்கு ஒரு பேச்சு துணை கூட ஆள் இல்லை, ஏதாவது பேசலாம்னு பார்த்தா நம்மளால் பேசாமலும் இருக்க முடியாது. இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 7-8 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த அம்மாவை கூப்பிடுவோம், அது வாட்டில் கண்டுக்கிறாம விட்டுருச்சு. அம்மா அம்மா வாங்கம்மா, ஒரு நிமிஷம் வாங்கம்மா.
என்னப்பா என்ன வாருப்பா.
ஏம்மா இப்போ கொதிக்க ஆரம்பிச்சு 7-8 நிமிஷம் ஆகிப்போச்சு.
ஆ
எனக்கு டவுட் எதுவும் கரைஞ்சு கரைஞ்சு போயிருக்கணும்.
ஒன்றும் ஆகாது, நீ வாட்டு.
அண்ணம்மா சுட சுட தூக்குறீங்க, எனக்கு எங்க கிண்டி காட்டுங்கம்மா, எனக்கு டவுட். ஆடா ஆடா அப்படி இருக்கேம்மா. உண்மையிலேங்க மீன் துண்டு உடையவே இல்லைங்க. நல்லா தூக்கி காட்டுங்கம்மா, ஒரு துண்டை தூக்கி காட்டுங்கம்மா. பாரு, ஆடா ரப்பர் மாதிரி நான் பார்க்குறேன், ரப்பர் மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்களேன்,
அப்படியே இருந்தேன் உச்சனாப்புல.
இங்கே பாருங்க,
அதான் அப்படியே இருப்பா.
போடுப்பா.
சூப்பராக இருக்கு.
அதான் இந்த துண்டு உப்பி வந்து பாரு.
அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னுமா உங்கள்கிட்ட நான் சொல்ல வேண்டியிருக்கு.
ம்
நம்ம வீடுகளில் குழம்பு வைக்கும்போது அந்த மீன் கலர் இருக்குல்ல, வெள்ளை வெள்ளைன்னு இருக்குமா?
ஆ அதையும் கொதிக்க விட்டு போடுறீங்களே.
ஆமாம், வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். இது கலர் அந்த மசாலாவில் ஏறி நல்லா கலர்.
ஆமா,
சூப்பர்மா சூப்பர்மா. அப்போ இன்னும் எவ்வளோ நேரமா? இன்னும் இப்போ 7 நிமிஷம் ஆச்சு கொதிச்சு.
இன்னும் சத்து மீன் வேகாட்டி கட்டு போகும், கறி வந்தா கட்டு போகும்,
அப்படி போடு ஒரு பழமொழி. எப்படி மீன் கறி வந்தால் கெட்டுப்போம்.
வேகாட்டி கட்டு போகும், வந்தா கட்டு போகும்.
சூப்பர். அப்போ இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் வேகட்டும்.
ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஆகட்டும்.
அப்படியே இருக்கட்டுமா?
ஆ இல்லை இருக்கட்டும்,
மூடி வைக்கவா? இருக்கட்டும். சரிங்கம்மா, உட்காருங்கம்மா.
தாளிச்சு கொண்டு போறேன்.
தாளிக்கணுமா?
ம் நான் அங்கே தாளிச்சு போறேன்.
இல்லைம்மா, இங்கே தாளிச்சு ஊற்றி விட்ருவோம்.
இல்லை, இங்கே வச்சு தாளிச்சு.
சரி.
இல்லை, குழம்பு இறக்கிட்டு தானே தாளிக்க போகிறோம்.
ஆமாம் சரி.
அப்புறம் இறக்கி வச்சு தாளிச்சு ஊற்றி விட்ருவோம்.
என்னப்பா இறக்கு இறக்குங்க.
இப்போ 2 நிமிஷம் இறக்கலாமா? ரைட்.
ஆ இறக்கு.
இப்போ என்ன தாளிக்க போகிறோமா?
ஆப்பா.
இறக்கி இப்படி வச்சிடுறேன்.
ஆ கோர பிடிச்சிக்க, நான் இறக்கட்டா?
இல்லைம்மா, இல்லை அந்த
நல்லா பிடிச்சிக்க. அப்படியே ஏ அப்படியே
ரைட்டு செருப்பு தள்ளி. இப்போ கொஞ்சம் தாளிச்சு இதில் மிளகா ஊற்றுனா குழம்பு வேலையை முடிஞ்சுச்சு. இதுக்கு கிட்டத்தட்ட அப்படியே சாப்பிடலாமா? சட்டி அடுப்பில் வச்சிட்டாங்க. என்னம்மா பண்ண போறீங்க அடுத்து?
எண்ணெய் ஊற்றுக்க, எண்ணெய் எடுத்து போகிறேன்.
இந்த இருக்குமா? என்ன இந்த இருக்குமா? இந்தாங்கம்மா துண்டு மூடி ஓப்பன் பண்ணிக்கம்மா. இது கடல் எண்ணெய். முதல் ஊற்றுனாங்க ஒரு கடல் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றுறாங்க. ம் கரண்டி, இந்த கரண்டி வேணுமாம்மா? சின்ன கரண்டி.
இல்லை போகணும்,
ம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுந்து.
கடுகு போடணும். ஆமாம்
சரி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்து போட்டாச்சு. வெடிச்சிருச்சு.
போட்டாச்சு. வெங்காயம் போடணும்.
வெங்காயம், சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கீங்களா ஏற்கனவே?
ஆமாப்பா.
சும்மா ஒரு கையில் போடுறீங்களா?
வெடிக்கட்டு இன்னும்.
ஆ, அதாவது வெடிச்சு நிற்கணும்.
ஆமாம், இன்னும் நொறுக்குச்சு நொறுச்சுட்டு முடிச்சுக்கிட்டு
ம் நல்லா வெடிச்சு நின்றுச்சு. போடுங்கம்மா. சின்ன வெங்காயம், அதாவது கடுகு உளுந்து பருப்பு போட்டு வெடிச்சதுக்கு பின்னாடி சின்ன வெங்காயம் போட்டு அப்படியே தொடர்ந்து கருவேப்பிலை போடுங்கம்மா.
போடணும். கருவேப்பிலை
ரைட்டு, அவ்வளோதானம்மா.
அவ்வளோதேப்பா.
இந்த வாசனை நல்லா இருக்குமா?
ம்
அந்த கடல் எண்ணெய் அந்த இது எல்லாம் வந்து நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ நான் இதை ஊற்றிடுவா?
ஆப்பா சிவப்பாகிட்டு
நீங்கள் சொல்லுங்கம்மா எப்போ ஊற்றணும்னு சொல்லுங்கள், அப்போ தான் நான் ஊற்றுவேன். இப்போ எடுத்து ஊற்றிடுவாமா?
நான் ஊற்றுட்டேன் பகாத்தே.
ஆ இல்லைம்மா, நீங்கள் உட்காருங்க, நான் ஊற்றுறேன். உட்காருங்க. சரி, குழம்பு இங்கிட்டு இருக்கு.
கையில் சுட்டு விடாம.
இல்லை இல்லை, அப்படியே ஊற்றி விட்டு மூடி விட்டுருவோமா?
ஆ மூடி விட்டு கரண்டி எடுத்து குழம்பு மோந்து ஊற்றுதுல.
இப்போ நம்ம ஒரு கரண்டி குழம்பு ஊற்றி நல்லா சையினுது அப்படியே ஊற்றிடுவோம்.
ஆ ஊற்றுப்பா, ஊற்றி அலசி ஊற்று. ஆமாம்
ரைட்டு, மூடி வச்சுருவோமா?
ஆப்பா.
மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம சாப்பிடலாம்.
ஆமாம், இதை இப்படி அலங்கி விடு. துணி பிடிச்சி 4 பக்கம் நிற்கட்டும். தாளிச்சது ஒரே பக்கம் நிற்கிது இல்லை.
ஆ ஆ ஆ இந்த மாதிரி அதாவது நாலா பக்கமும் அந்த தாளிச்சது வந்து போகிற மாதிரி கலந்து விட சொல்கிறாங்க.
ஆமாம்.
ரைட்டு, பார்க்க எப்படி இருக்கு பாருங்க குழம்பு, வேற லெவலுங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட போகிறோம். மூடி வச்சுருவோம், ஒரு 2 நிமிஷம் கழிச்சு சாப்பிடுவோம்.
ம் சரிப்பா. எடுப்பாங்க, சாப்பிட்டுலாம் எடுங்க.
ம், சாப்பிடலாமாம்மா?
ஆ சாப்பிடலாம்.
இந்த இலையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ஆமாம் சாப்பிடுப்பா.
சோறையும் நீங்கள் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டீங்க.
ஆப்பா கழுவுப்பா.
பாருங்க, கையை கழுவிக்கலாமா? ம், ஏம்மா நீங்கள்?
நான் கழுவுறப்பா, சாப்பிடு. நான் சாப்பிட மாட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க.
சரி, ஆ ஆமாம். அப்போ நான் மட்டும் சாப்பிடவா?
ஆ சாப்பிடு, பல்லம் சாப்பிடுங்க.
ம், சரி, சோறு போடுமா. அளவாக போதுமா எனக்கு? போதும் போதுமா. குழம்பு ஊற்றுங்கம்மா.
தண்ணி ஊற்றுப்பா.
உண்மையிலே பார்க்கவே சூப்பராக இருக்குமா. இப்படி வைங்கம்மா. ம், போதும்மா. குழம்பு ஊற்றுங்கம்மா கொஞ்சம். அடா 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 அடா.
ம்
ம், சரிம்மா.
சாப்பிடுப்பா.
ஏம்மா சாப்பாடு சூடாக இருக்குல்ல, ஆற வச்சிட்டேன்.
ஆமாம் ஆமாம் சுடுது.
இங்கே பாருங்க, ஆர்வம், பயங்கர ஆர்வம். பாருங்க, சாப்பிட்டு பார்ப்போம். முதல் சோறு குழம்பு.
குழம்பு ஊற்றுவாப்பா.
குழம்புலாம் நிறைய இருக்குமா.
சரி, கருவேப்பிலையும் எடுத்து போட்டு.
அந்த குழம்பு வந்து நம்ம இல்லை அப்படியே நான் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன்.
சரி.
கருவேப்பிலை பிடிக்கும்.
ஆ
இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இன்னும் அந்த மீன் உடையாம இருக்குமா. அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது மட்டும் கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு அமிர்தமாக இருக்குமா.
ஆமாம் சாப்பிடு சாப்பிடுப்பா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா உங்களை பார்த்ததுல. என்ன ஒரு வருத்தம்,
ம்
எங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிடாம இருக்காதீங்க.
பாப்பா, அப்படிலாம் நினைக்க முடியுமா?
ம் ம்.
நம்மளுக்கே ஆகாது, அதை எப்படி சாப்பிட முடியும்?
அதாவது அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நல்லா
நண்டு மீன் அம்பிட்டையும் தேன் தின்றான். இப்போ நம்மளுக்கு கொடுத்து வைக்கல 10 வருஷத்துக்கு மேல.
இப்போ என்ன ஆச்சுன்னா, இடையில வந்து ஏதோ ஒரு இந்த வேண்டுதல் வைப்பாங்க பாருங்க குழந்தைகளுக்கு.
ஆமா,
அந்த மாதிரி ஒரு பிடிவாதத்தில் அவங்க சாமி மேலே இனிமேல் நான் மீன் சாப்பிட மாட்டேன்னு வேண்டுதல் மாதிரி வச்சுட்டாங்க.
சாமி வீட்டுக்குள்ள போய் பெரியவன் தின்று போட்டு செத்தனை தலை கூட இல்லைன்னு போட்டியான்.
ம் ம்.
ஆமா,
அந்த மாதிரி ஒரு இதனால கிட்டத்தட்ட
நானா பொறிப்பேன், குழம்பு வைப்பேன், பிள்ளைகளுக்கு ஊற்றுவேன்.
ம்
நான் உப்பு கூட குடிச்சு பார்க்க மாட்டேன்.
அந்த மாதிரி எந்த டேஸ்ட்டும் பார்க்காம இவ்வளோ பக்காவாக வச்சுருக்காங்க.
குழம்பு ஊற்றுட்டேப்பா,
ஆமாம், கொஞ்சம் குழம்பு ஊற்றுமா. ம் ம்.
சாப்பிடுப்பா, நல்லா பேசிட்டு சாப்பிடு.
அதாம்மா உண்மையில நான் கேள்விப்பட்டது உண்மையாக போச்சு.
ம் ம்
அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. நான் மீன் குழம்பு அந்த அளவுக்கு எனக்கு விருப்பம் இருக்காதுமா.
ஆ
இங்கே இப்போ நீங்கள் செஞ்சதை சாப்பிடும்போது கண்டிப்பாக வீட்டில் அடிக்கடி வாரத்துக்கு குறைஞ்சது ஒரு தடவையாவது இந்த மாதிரி மீன் எடுத்து சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு.
ஆ ஆ ஆமாப்பா, இப்படியே வச்சுக்கிறணும்.
நல்லா இருக்குமா மெத்தடு, உண்மையாக நல்லா இருக்கு.
ஆமாம்.
கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு அருமையான விஷயம் என்னென்னா, தம்பி வாங்க, சும்மா வா.
சொன்னேன்.
தம்பி மீன் வெட்டினாப்லையா? அம்மா தான் அவங்க, அதாவது என்னோட சின்னம்மா தான் அவங்க. என் தம்பி பின்னாடி பரிசல் செய்து வருங்க, அதில் தான் போய் ரெகுலராக தினமும் போய் மீன் பிடிப்பார். அவர் தம்பி பிடிச்சிட்டு வந்த மீன் தான் அது. ரொம்ப பிரமாதமான மீன் தம்பி.
சரிண்ணே சரிண்ணே.
ஏன்னா அதேமாதிரி நீங்கள் வெட்டினதும் சூப்பராக இருந்துச்சு, அம்மா சமைச்சதும் சூப்பராக இருந்துச்சு.
சரிண்ணே. சரி சரி.
இப்போ நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நீ என்ன சாப்பிடலையா? நீ சாப்பிட மாட்டியா?
இல்லை இல்லை, நானும் நல்லா சாப்பிடுவேன்.
நல்லா சாப்பிடுவீங்களா?
அதெல்லாம் சாப்பிடுவேன்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதேமாதிரி கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தயவு செய்து இதை மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப அந்த காரம் சாரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. வேறு எதுவும் நம்ம அந்த வீடுகளில் மற்ற வீடுகளில் நம்ம போடுவோம் பாருங்க, அந்த மாதிரி தாலி கயிறு வெந்தயம் கூட போடல, என்னென்னு தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு அருமையான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். அம்மா எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிடுங்க.
சரிப்பா, வணக்கம்.
அவ்வளோதான். என்ன தம்பி?
ஆ சரி சரி.
ஓகே. தலையை எங்கே இருப்பா, கறியாக இருக்குது அப்படியே. அப்படியே தனியாக இருக்குப்பா. ஏன்
முள்ளு சாப்பிட்ற முள்ளு தனி ஃப்ரீயாக வந்துடும். அந்த சிரமம் இல்லாமல் நமக்கு கறியை தனியாக முள்ளு தனியாக அழகாக இருக்கும்.
அப்படியே எடுத்து சப்பி சப்பி சாப்பிடணும்.
இந்த குடிக்க மாட்டேன்
ஆ.
ஆத்தா எதுக்கு மீன் குழம்பு வைக்குதுன்னு இப்போ தெரியுது. நல்லா பல்லு இல்லாததுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. வயசானவங்களுக்குலாம் பல்லு இல்லாமல் தான் நல்லா இருக்கும்.
ஐயா.